மீலாதுன் நபி தின கொண்டாட்டம் வழிகேடர்களின் செயலா? நபிகளார் பிறப்புக்கு இன்று ஆயிரத்து ஐநூறு வருடங்கள் நகர்ந்து விட்டன. அல்லாஹ்வின் படைப்புகளில் அதி உயர்வான படைப்பு இறுதித்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு வல்ல நாயன் உலகம் அழியும் வரை ஏற்பாடு செய்திருக்கும் நிலையில் எமது பாராட்டும் புகழும் அன்னவர்களுக்கு தேவைதானா? இல்லை, இல்லவே இல்லை. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வாயினாலே உம்மத்தினரை நோக்கி, உங்கள் பெற்றோரையும் உற்றார் உறவினர்களையும் நேசிப்பதை விட என்னை ஒரு படி மேலாக நேசிக்காத வரை நீங்கள் உண்மை மூமினாக முஸ்லிமாக இருக்க முடியாது என்று கூறியுள்ளதை கவனத்தில் எடுக்க வேண்டும் அல்லவா? வல்லவன் அல்லாஹ் எம்மை பார்த்து கூறுகிறான், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறேன். என்னுடைய மலக்குமார்களுக்கும் இதனை பணித்துள்ளேன். எனவே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள். ஒரு ஸலவாத்துக்கு பத்து ஸலவாத்தின் கூலியை வழங்க நான் சக்தி பெற்றவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மனிதனா? மனித புனிதரா? மனித சமூகத்தில் தலைவனா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிப்பவர்கள் வழிகேடர்களா? அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களைப் போன்ற சாதாரண மனிதர் என்பவர்கள் வழிகேடர்களா என்பதை உங்கள் சிந்தனைக்கு விட்டவனாக மவுலூது ஓதுதல், அன்னதானம் வழங்குதல் என்பனவும் மின்விளக்கு அலங்காரம் செய்தல், கொடிகளை தூக்கி சிறுவர்களும் பெரியவர்களும் ஊர்வலம் செல்லுதல் போன்ற எல்லாமே சிர்க் என்றும் அது நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்றும் தற்காலத்தில் புதிதாக புகுத்தி மக்களை குழப்பிவிட்டு கூத்து பார்ப்பது பொருத்தம் உடையதா? மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற நபிகளாரை அன்று மதீனாவாசிகளாகிய சிறுவர்களும் பெரியவர்களும் வரவேற்று பைத்து படித்து ரபான் தட்டி மகிழ்ந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நபிகளார் தடுத்தார்களா? இல்லையே. தோழர்களோடு நபிகளாரும் சேர்ந்து மனநிம்மதி அடைந்தார் என்றுதானே வரலாறு சான்று பகர்கின்றது. இஸ்லாமியர்கள், குறிப்பாக முஸ்லிம் முஃமின்கள் வேறுபட முடியாது. சங்கிலி தொடராக ஒன்றுபட்டு நகர்ந்தால் இறுதி முடிவை நல்லதாக்கிக் கொள்ள முடியும். இறுதியாக நாம் எதிர்பார்க்கும் சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும். இல்லையேல் நாம் செல்லும் இடம் மறுமையில் வேறுபடலாம். அனைவரையும் வல்லவன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என வேண்டியவனாக. அன்று நபிகளார் காலத்தில் குலங்கள் கோத்திரங்கள் என வேறுபட்டு வாழ்ந்தோர்களின் மத்தியில் எதையும் மிகவும் நிதானமாக கையாண்டு வெற்றி கண்டதை நினைவுபடுத்துவதற்காக ஒரு சின்ன உதாரணத்தை முன்வைக்கின்றேன். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை யார் தூக்கி வைப்பது என்ற பிரச்சினை எழுந்த சந்தர்ப்பத்தில் அந்த பிரச்சினையை தீர்க்கும் பொறுப்பை பெருமானாரிடமே விட்டு வைத்தபோது அந்த கல்லை துணியொன்றின் மேல் வைத்து நாலாபுரத்தாலும் எல்லா குலகோத்திரத்தாரையும் கொண்டு தூக்க வைத்து பாரிய பிளவை சுமூகமாக தீர்த்து வைத்த சம்பவம்தான் அது. ஆக ஒற்றுமைப்பட்டால் ஒரு படி மேலே செல்லலாம். பிளவுபட்டால் பலபடிகள் தாழ்ந்து செல்ல நேரிடும். எனவே அதிகப்படியாக நோன்பு மாதத்திலும் ரபியுல் அவ்வல் மாதத்திலும் முஸ்லிம் சமூகம் அற்ப சொற்ப விஷயங்களுக்காக பிளவுபட்டு சீரழிவது மட்டுமல்லாமல் பிற மதத்தவர்களுக்கும் முஸ்லிம் சமூகம் பற்றி பிழையான அபிப்பிராயங்களை கொள்ளும் அளவுக்கு ஆளாகிவிடுவதும் உண்டு. அச்சு இலத்திரன் ஊடகங்களில் முஸ்லிம் சமூகம் நாலு ஐந்தாக பிளவுபட்டு கொண்டு ஒருவரை ஒருவர் தூசித்து தாறுமாறாக கேவலப்படுத்திக் கொள்வதால் பிற மதத்தவரும் முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையை பற்றி கொச்சைப்படுத்துவதும் சாதாரண விடயம் என்றாகிவிட்டது. இனியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழியிலே ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றி வாழ முற்படுவோம். வல்லவன் அல்லாஹ் அருள் புரியட்டும். இந்த எழுத்தாக்கத்தை உருவாக்கி தந்தவர் காலி மிலிதுவை கலா பூஷணம் ஏ சி எம் ஜிப்ரி. வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.